ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். தனுசு ராசிக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 5லும் 5 கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலும் உடன் 9 கூடிய சூரியனும் இருக்கின்றார். ஆக மாத ஆரம்பத்திலே 1, 5, 9 கூடியவர்கள் சம்பந்தப்படுவதனால் இந்த மாதம் முழுவதுமே மிக பெரிய யோகத்தை கட்டாயம் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பது கோச்சார பலன் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு சாதகமாக உள்ளது. 1 கூடிய குரு பகவான் 5லும் 5 கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலும் 9 கூடிய சூரியனும் சம்பந்தப்படுவது என்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வெற்றியும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கட்டாயம் கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதற்குண்டான சூழ்நிலைகளும் கட்டாயம் உதவும். பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கும். எடுத்த காரியங்களில் முழு வெற்றியும் அதற்குண்டான லாபங்களும் தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே கிடைக்கும் என்பது விதி. இதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் நவாம்சத்திலே உங்களுடைய 5 கூடிய செவ்வாய் மேஷத்திலே ஆட்சி பெறுகின்றார். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் நவாம்சத்திலே உச்சமடைகின்றார். ஆக 1, 5 கூடியவர்கள் மிக வலிமையாக கொண்டு சம்பந்தப்பட்ட, அதுவும் பரிவர்த்தனை சம்பந்தப்பட்டிருப்பதினால் இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கோச்சார பலன்களாகும். இது சரியான முறையில் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு தனது வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் உருவாகும். அது சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவில் வெற்றி பெறலாம் என்பதே 1ஆம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக உங்களுக்கு தெரிவிக்கின்ற அமைப்பாகும். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் தேதிக்கு பிறகு 12இல் இருக்கக்கூடிய புதனும் சேர்வார். அப்பொழுது தர்ம கர்மாதி யோகமும் உங்களுக்கு கை கொடுக்கும். அது 14ஆம் தேதி வரை தொடரும். குருவினுடைய பார்வை இருப்பதனால் பெரிய அளவிலே அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் கட்டாயம் பெருகும் என்பது தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். பூரணமாக ஏழரை சனியிலிருந்து விலகிவிட்டீர்கள். 2 கூடையவர் சனி பகவான் 3இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பாவத் பாவம் என்று சொல்வார்கள். 2க்கு 2இலே அவர் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், உங்களுடைய சிந்தனை, செயல், உழைப்பு எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடைபடுவதற்குண்டான வழிகள் பிறக்கும். தனம் வந்தால் நிச்சயமாக கடன்களை கொடுத்து விடுங்கள். நீங்கள் நல்லவர், நாணயஸ்தர், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர் என்று பெயர் எடுக்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். நிச்சயமாக தனப்பிராப்தி அதிக அளவிலே வர ஆரம்பிக்கும். பலர் அவரவர் வயதிற்கேற்றார் போல், ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் எவ்வளவுதான் சங்கடமான சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் தனப்பிராப்தி அதிகமாக வரும். அப்படிப்பட்டவர்கள் கடன் இருந்தால் அந்த கடன்களை நீங்கள் நிவர்த்தி செய்து விடலாம். ஒரு சிலருக்கு கடனும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளாகும். அந்த கடன் உங்களுக்கு சுப கடன்களாக இருக்கும் என்பது தெளிவான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார். 3 கூடியவர் 3இலே ஆட்சி பெற்றும் சகோதரக்காரன் செவ்வாய் குரு பகவானுடைய பார்வையோடு உங்களுடைய ராசியில் இருப்பதினால் 3ஆம் வீடு பூரணமாக பலமடைகின்றது. அதனால் எடுக்கின்ற காரியங்களில் இனிமே பெரிய அளவில் வெற்றி உண்டாகும், பயணங்கள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நல்லுறவு ஏற்படும். அவர்களால் ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் பிரிவினில் ஒருவர் ஒருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உண்டாகும். நண்பர்களுடைய ஆதரவு பெருகும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகும், லாப பயணங்களாகும், வெற்றி பயணங்களாக ஆகும். துணிந்து நீங்கள் காரியத்தில் இறங்குவீர்கள். அந்த காரியம் உங்களுக்கு கட்டாயம் பெரிய அளவிலே கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 4இலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். 4 வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு பிற்பகுதியில் இடமாற்றங்கள் ஏற்படும். அது அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம், வீடு மாற்றங்களாக இருக்கலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக லாபங்களும் சொத்து சேர்க்கைகளும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். நீங்கள் வாங்க நினைத்த இடங்களோ பூமி சம்பந்தமான இடங்களை வாங்கலாம். வாகனங்கள் வாங்க வேண்டியது இருந்தால் பழைய வாகனங்களை விட்டுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு ஆதாயங்களும் லாபங்களும், ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்துக்களும் சேர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக உடல்நிலை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள்.
ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். 4ஆம் வீட்டில் ராகு கேது இருந்தாலும் 4ஆம் வீட்டதிபதியான குருவாலும் செவ்வாயிலும் அப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அந்த 5 கூடிய செவ்வாய் ராசியிலும் ராசிநாதன் 5லும் பரிவர்த்தனையாக பெற்றிருப்பதனால் உடன் பாக்யாதிபதி சூரியனும் தர்ம கர்மாதியான 10 கூடிய புதனும் 8ஆம் தேதிக்கு பிறகு இருப்பதனால் 5ஆம் வீடு பூர்ணமான பலமடைகிறது. இப்படிப்பட்ட காலங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம் பிறக்கும். குறிப்பாக ஆண் குழந்தைகளை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். திருமணமான புதிதில் இருப்ப பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கலாம். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வகையில் இவ்வளவு நாள் உங்கள் மனதை அரித்து கொண்டிருந்த பலவிதமான விஷயங்கள் அவரவர் வயதிற்கேற்ற அளவிலே படிப்போ, திருமணமோ, குழந்தை பாக்கியமோ, தொழில் வளர்ச்சியோ, நோய் நொடியோ, எப்படிப்பட்ட சங்கடங்களாக இருந்தாலும் அவர்கள் விடுபட்டு நல்ல நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும். இது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையற்ற சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. தேவையற்ற எதிர்மறையான சிந்தனைகளை நீங்கள் ஒதுக்கிவிட்டு தர்மத்துக்கு புறம்பான வகையில் போகாமல் நேர்முறையில் சென்றால் எல்லா எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறுவதற்கு பூரணமான வாய்ப்புகள் உள்ளது என்பதை 5ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் பிள்ளைகளுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் வாங்கக்கூடிய சுப கடன்களாக அமையும் என்பதே 5ஆம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய முயற்சிகள் துணிந்து இறங்கி உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 12 இருந்து 6ஆம் வீட்டை புதனுடன் சேர்ந்து பார்க்கின்றார். 6ஆம் வீட்டின் மூலமாக ஆணாக இருந்தால் பெண் மூலமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாகவும் சுப செலவுகளோ, தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் செலவு விஷயத்தில் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். எதிரிகள் ஏதாவது சொன்னால் கூட எதிரிகள் மூலமாக ஏதாவது விமர்சனங்களோ நேரடியாகவோ மறைமுகமோ வந்தாலும் அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. அவர்களாகவே உங்களை விட்டு விலகி விடுவார்கள். 18ஆம் தேதிக்கு பிறகு 6 கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே அமர்வார். அவரால் உங்களுக்கு மிகப்பெரிய கேடுகெடுதல் பண்ண முடியாது. காரணம், குருவினுடைய பார்வையும் யோகாதிபதி செவ்வாயின் உடன் இருப்பதினால் 6ஆம் வீட்டு மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் வட்டியோ வம்பு வழக்குகளோ போட்டி பொறாமைகளோ உங்களை அணுகாது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆரம்பத்திலே 12 இருக்கின்றார். பிறகு 8ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியில் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கி அவருடைய நேரடியாக 7ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் கணவன் மனைக்குள் திருமணமானவர்களுக்கு கணவன் மனைக்குள் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. புரிதல் இருக்கும், அன்பும் அரவணைப்பும் இருக்கும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கடந்த காலத்தில் கடந்த மாதங்களில் உங்களுடைய முயற்சி தோல்வி அடைந்திருக்கலாம். புது புத்தாண்டிலே முதல் மாத ஜனவரி மாதத்திலே அற்புதமான முறையிலே திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண யோகம் கூடிவிடும். அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு காரியம் ஏதாவது ஆக வேண்டியிருந்தால் பூரணமாக ஆகும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளலாம். புதியவருடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கலாம். அதன் மூலமாக பலருக்கு யோகங்கள் உண்டாகலாம்.
18ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் அங்கே இருப்பார். அப்பொழுது இருவரும் சேர்ந்து பார்ப்பதனால் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 8ஐ வைத்து பார்க்கும்போது பெரிய கேடுகெடுதலுக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் 8ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதினால் இரவு வேளைகளில் வண்டி வாகனங்கள் செல்வதை தவிர்க்கவும், இரவு நேரங்களில் வண்டி வாகனங்களில் செல்வதை, இரவு பயணங்களை தவிர்க்கவும், மற்றபடி வண்டி வாகனங்கள் செல்லும்போது சற்று விழிப்புடன் செல்ல வேண்டும் என்பதே 8ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்றது. பெரிதாக எந்த விதமான சங்கடங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரிய பகவான். 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். 9 கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 9ஆம் வீடு வலிக்கிறது. இருந்தாலும் 9ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் பெரிய கேடு கெடுதி வருவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், குரு பகவானுடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கும் கிடைப்பதனால் மிக பெரிய அளவிலே 9ஆம் வீடு பலம் அடைகிறது. லட்சுமி கடாட்சம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது. அது மட்டும் இல்லாமல் 8ஆம் தேதிக்கு பிறகு தர்ம கர்மாதி யோகமும் உண்டாவதினால் எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பல விதமான நன்மைகள் உண்டாகும். பிதுராஜ சொத்துக்கள் கிடைக்கலாம். அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும், அரசாங்கத்தின் உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு பூரணமாக அரசியல் ஆதரவும் லாபங்களும் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகள் தேடி வரலாம். நீண்ட நாட்களாக விற்க முடியாத இருந்த சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கலாம். நீங்கள் வாங்க வேண்டிய சொத்துக்களையும் வாங்குவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் கூடி வரும். ஆக தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். 9ஆம் வீடு பலமடைகின்ற காரணத்தினால் அது தந்தை வகையிலும் இருக்கலாம், தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் வகையிலும் இருக்கலாம். குலதெய்வத்தினுடைய மகானுடைய அருளும் பூரணமாக உங்களுக்கு உண்டாகலாம். பலருக்கு ஆன்மீக பயணங்கள் உண்டாகலாம். கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும், புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும், பல புனித நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் நன்மைகள் உண்டாகலாம். 14ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடிய சூரியன் 2இலே மாறுவார். 9ஆம் வீட்டிலிருந்து 6இலே மாறுவார். மாறினாலும் அவர் சுயசாரம் அடைந்து வலிமை பெறுவதனால் 9ஆம் வீட்டு பாக்கிய பலன் தொடர்ந்து இருக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். உடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். 10இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. 10ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 12இலே இருக்கின்றார். 8ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிப்பார். குரு பகவானுடைய பார்வை 10ஆம் வீட்டு அதிபதிக்கு புதனுக்கு கிடைப்பதனால் ஆரம்பத்தில் 8 நாள் வேலையில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் ஏதோ வகையில் தேவையற்ற வீண் அலைச்சல்களும் பயணங்களும் இருக்கும். 8ஆம் தேதிக்கு பிறகு பூர்ணமாக நிலைமை மாறும். அதற்கு காரணம் 10ஆம் வீட்டு அதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதும் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதே அதற்கு அடிப்படை காரணம். தொழிலதிபர்கள் 8ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் வளர்ச்சியை காண்பார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் உண்டாகும். அது அரசாங்க பணியாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நினைத்தபடி உற்சாகமாக நீங்கள் செயல்படலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பூர்ணமாக இருக்கும். சக ஊழியர்களும் கீழே பணி புரியக்கூடியவர்களுடைய ஆதரவும் இருக்கும். எந்த விதமான தங்கு தடைகள் கடந்த காலத்தில் இருந்தால் அதெல்லாம் தகர்க்கப்படும். நீங்கள் உற்சாகமாக பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பலருக்கு இடமாற்றங்கள் நீங்கள் விரும்பினால் நீங்கள் நினைக்கின்ற இடங்களுக்கு இடமாற்றங்களும் பலருக்கு உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவானாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 12இல் இருக்கின்றார். 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் லாபங்களும் உண்டாகும். அதே வகையில் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே அவர் அமர்வார். குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் வரலாம். மூத்த சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். அதற்கு நீங்களே அதற்குண்டான உங்களுடைய ஒத்துழைப்பும் பெரிய அளவிலே சகோதர பாசத்துடன் நடைபெறுவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய செவ்வாய் ஆகின்றார். அவர் ராசியில் இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையோடு இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரை செலவுகளாக இல்லாமல் குடும்ப செலவு ஆகும். எதிர்கால செலவுக்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. ஆக தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாத பலன்கள் பெரிய அளவில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் பெரிய அளவிலே கூட கை கொடுப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர்க்கடமைகளை முறையான முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.